ஸ்மால் பாக்ஸ் வீட்டுல சுத்து நின்ற ரோட்டுல யாரையும் என்ன பார்க்கல உண்மையான கேட்டுல. ஸ்மால் பாக்ஸ் வீட்டுல சுத்து நின்ற ரோட்டுல யாரையும் என்ன பார்க்கல உண்மையான கேட்டுல. சுத்து வேண்டா நந்தா ரோட்டு மேல பத்துன்னு தூங்கு வேண்டா ஓல கொட்டா வீட்டுல. சுத்துன்னு தூங்கு வேண்டா ரோட்டு மேல பத்துன்னு தூங்கு வேண்டா ஓல கொட்டா வீட்டுல.
Small boss.
ஆ சொல்லுங்க.
கோபால் வந்து இப்ப பாத்ரூம் போனா தண்ணி நல்லா ஊத்திட்டு வந்துடுறாரு. மத்தபடி எதுவும் பிரச்சனை இல்லை, கையெல்லாம் நல்லா கழுவுறாரு. ஆனா என்ன பண்றாருன்னா ஆஹ் சளியை சிந்தி சிந்தி அங்க இங்க போட்டு வந்துடுறாரு.
சார் நானும் பார்த்தேன் சார், சிங்க்ல மஞ்சள் கலர்ல சளி இருந்துச்சு சார். அது தண்ணி ஊத்தாம வந்துட்டாரு.
நீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்க. ஏதாவது ஒரு பாத்ரூம் போனா தண்ணி ஊத்தாம வந்துருவாரு. இப்ப தண்ணி ஊத்துறாரு, ஆனா சளியை சிந்தி போட்டு வந்துடுறாரு. அங்க இங்க கார் கார் துப்பிட்டு வந்துடுறாரு.
ஏன் கோபால்?
நான் அப்படி என்ன பண்ணேன்?
பாத்ரூம்ல வந்து சளி சிந்தி அவங்க தான் சொல்றாங்களே, வெள்ளை வெள்ளையா அங்கங்க திட்டு திட்டா இருக்கு.
வெள்ளையா இல்ல சார், மஞ்சளா கட்டியா எல்லோவும் மஞ்சளும் சேர்ந்த மாதிரி இருக்கு சார்.
மஞ்சளா இருக்கு சார், அப்படியே கட்டி கட்டியா மஞ்சளா இருக்கு.
நீங்க வேணா ஒரு நாள் வந்தீங்கன்னா
இவர் வேற அதை ஆராய்ச்சி.
சார் அது மட்டும் இல்ல, கோபால் வந்து நல்ல பாட்டு பாடுறாங்க சார்.
பாடுறா
பாடுங்க கோபால்.
சார் எனக்கே ரொம்ப டஃப்
இப்ப கூட பாடினாங்க, பாடுவாங்க.
பாடுறா.
பாடுறா பாடுறா கோபால் சார் கேக்குறாருல.
சார் கேக்குறாங்க, பாடுங்க.
என்ன பட்டி சார் பண்ண
ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க, புதுசா கம்போஸ் பண்ணுங்க.
சாரை பத்தி வேணாலும் பாடுங்க.
ஐயோ வேணாம்,
பாடுங்க.
இருமா யோசிப்பான்ல.
கவிதை தான் சொல்லுவாரு. ரொம்ப நேரம் யோசி.
சொல்லுங்க
பாடுங்க. ஆறு மாசம் ஆயிடும் போல இருக்கு. அடுத்த வாரம் வரட்டுங்களா பாட்டுக்கு?
பாடுங்க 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 பாடுங்க.
ஏன் இப்ப அழுவுறீங்க? அதுக்கு ஏன்?
அழுதுல சிரிப்பு, சந்தோஷம் சிரிக்கிறாங்க.
சிரிக்கிறார் சார், அவர் ஆனந்தமா ஆயிட்டா அப்படி சிரிப்பார் சார்.
அதான் ஓட்டேரி வெளியில போன உடனே இவருக்கு கோபாலுக்கு ஆனந்தம் தான்.
கோபாலோட சிரிப்பு நிறைய பேர் ஃபேன்
ஸ்டார்ட் பண்ணுங்க.
சார். இது ஒண்ணு சார், இவரோட சிரிப்பு நிறைய பேர் ஃபேன்
சார் சளி சளி சார் சளி சார்
நோ
சார். தயவு செஞ்சு அனுப்பிடுங்க சார் அவனை.
சார் எவிடன்ஸ் சளி
சார்.
இல்ல வேண்டாம்.
துப்பும் போது வேணா போய் பாருங்க.
இருடா துப்புனத்தை பாட முடியும் சார்.
சார் துப்பா அதை பாட முடியுமா சார்?
நீங்க நீங்க பாட்டு நீங்க பாட்டு பாடுங்க, நாங்க துப்புறோம்.
சார். என்ன சார்
இல்ல நம்ம ஸ்மால் பாஸ்ல பாத்தீங்கன்னா, ஸ்மால் பாஸ்ல வந்து ஆள் எடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு சுகரு, ஒருத்தங்களுக்கு வந்து ஃபைல்ஸு, ஒருத்தங்களுக்கு வந்து டிபி.
ஸ்மால் பாக்ஸ் வீட்டுல சுத்து நின்ற ரோட்டுல ஸ்மால் பாக்ஸ் வீட்டுல சுத்து நின்ற ரோட்டுல யாரையும் என்ன பார்க்கல உண்மையான கேட்டுல. ஸ்மால் பாக்ஸ் வீட்டுல சுத்து நின்ற ரோட்டுல யாரையும் என்ன பார்க்கல உண்மையான கேட்டுல. சுத்து வேண்டா நந்தா ரோட்டு மேல பத்துன்னு தூங்கு வேண்டா ஓல கொட்டா வீட்டுல. சுத்துன்னு தூங்கு வேண்டா ரோட்டு மேல பத்துன்னு தூங்கு வேண்டா ஓல கொட்டா வீட்டுல. யாரும் பார்க்கல யாரும் பார்க்கல எதுவும் எனக்கு தெரியும் உண்மையான எதுவும் எனக்கு தெரியும் உண்மையான small box small box small box.
sir அவனே ஒத்துக்கிறான் சார்.
வாய்க்கு வந்ததெல்லாம் பாடுறது தான் சார்.
இது இதை வந்து எழுதி வச்சிங்களா
இல்லை, நான் இப்போ யோசிச்சேன்.
இப்போ இந்த செகண்ட்ல?
சளி துப்புற கேப்ல யோசிச்சிருக்காரு சார்.
ஓ, அதுக்குதான் அந்த சளி துப்புறதேவா?
ஆமா சார்.
அந்த கேப்ல யோசிச்சிருவீங்க. சூப்பர். நீங்க வந்து தலைவரா இருக்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, நான் கரெக்டாக இருந்தேனா அப்படின்னு எனக்கு தெரியல. என்னையால எப்படி இருக்க முடியுமோ அந்த மாதிரி தானே இருந்தேன்.
இந்த திடீர் மாற்றத்துக்கும் காரணம் என்னன்னு கேளுங்க சார்.
இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இந்த மாற்றத்துக்கு காரணம் எது?
தலைவர் பதவி.
அவமானம், அசிங்கமா?
அவமானம் தான்.
ஒத்துக்கிறேன் சார்.
ஓட்டேரி
அவமானம் தான்.
சார். இருந்தாலும் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன் சார்.
சொல்லுங்க சார்.
அவன் தலைவரா ஆனதுக்கு அப்புறம் ரிவெஞ்ச் நினைச்சா ஓட்டேரி என்ன வேணா பண்ணிக்கலாம் சார். ஓட்டேரி எந்த விதமான எதுவுமே பண்ணல சார்.
இந்த
ரொம்ப ஜெனூனா நடந்துட்டான் சார். பண்ணாலும் அவன் கேட்க போறது இல்லை, இன்னொரு விஷயம். இருந்தாலும் அவன் எதுவும் பண்ணல சார்.
அதுக்கு காரணம் வந்து திருப்பி அடிக்க முடியாது.
ம், சரி.
நீங்க சொல்லுங்க கோபால், ஏன் வந்து சிவா வந்து உங்களை அடிக்கும் போது நீங்க எதுக்கு வந்து திருப்பி அடிக்கல?
என்ன இது ஷோ சார், நீங்க மொ- வந்த அன்னைக்கே சொன்னீங்க ஷோன்னா ஒரு நா ஷோக்கு உண்டான நாகரிகம் இருக்கணும் அப்படின்னு.
Super super.
அந்த ஒரு காரணம் தான் ஷோக்கு உண்டான மரியாதையை கண்டுதான் நான் அமைதியா இருந்தேன்.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கவிதை கோபால் வந்து ஒரு பத்து பேர் அப்படியே பந்தாடுவாரு.
எனக்கு
ஆமா சார்.
இது ஷோவா இல்லைன்னா
சார் ஒண்ணே ஒண்ணு மேல நூ பத்து பேர் அடிப்பேன் சார். பத்து பேர் அடிக்கும் தான் அடி வாங்குவேன் சார்.
Super sir.
என்னது என்ன
பத்து பேர் அடிக்க மாட்டாரா சார்?
ஆ, திரும்ப சொல்லுங்க சார்.
பத்து பேரை அடிப்பாங்களா? அதே
பத்து பேர் அடிச்சாலும் அடி வாங்குவேன். பத்து பேர் இருந்தாலும் அடிக்க தெரியாது. பத்து பேர் அடிச்சாலும் அடி வாங்க தெரியும் எனக்கு.
சூப்பரா. அடுத்த பிரதீப் ரங்கநாதன் இதான்டா
இது இது என்னங்க புதுசா இருக்கு?
எவ்வளவு அறிவு தான் தாங்க.
சார். இது வந்து ரீசெண்டா ரிலீஸ் ஆன படத்தோட டைலாக் சார்.
ம்.
ஆனா அவருக்கு எப்படி தெரிய வச்சிருந்தா தெரியல சார்.
எப்படி பார்த்தான்னா சார் தெரியல, பார்த்திருக்கான் சார்.
ரெண்டு வாட்டி பார்த்துட்டு
ரெண்டு வாட்டி.
ஏன் கோபால் ரெண்டு வாட்டி பாக்குறீங்க படத்தை?
ஒரு நாள் நான் அக்கா கூட போனேன். லட்சுமின்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கூட போனேன் ஒரு நாள். ஒரு நாள் நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். அன்னைக்கு ஒரு அண்ணன் எடுத்தாரு.
சரிங்க கோபால், அப்ப வந்து தலைவரா இருக்கும்போது நீங்க பர்ஃபெக்டா இருக்கீங்க, இதே வந்து கடைப்பிடிங்க சரிங்களா?
ம்
அந்த பாத்ரூம் போனா மட்டும் அந்த தண்ணி ஊத்திட்டு அந்த சளிலாம் போ போட்டுருந்தீங்கன்னா அது தண்ணி ஊத்திட்டு வந்துருங்க, அதையும் மாத்திக்கிங்க.
ஓகே சார். Okay sir.
நீங்க சொல்லுங்க, புதுசா வந்திருக்கீங்க, உங்க பேர் காந்திங்களா?
Yes sir. காந்தி இல்ல சார், இந்து.
இந்துங்களா? சரி, ஓகே,
உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். Thank you thank you thank you. நீங்களும் ரொம்ப கியூட்டா தான் இருக்கீங்க.
Thank you sir.
கேரளாங்களா?
ஆமாம்,
தமிழும் மலையாளம் ரெண்டும் கூட மிக்சட்.
அப்போ Palakkad.
பாலக்காடுல திருவனந்தபுரம்.
Okay okay, super. இப்போ இந்த small boss வீட்டுக்கு வந்த உடனே உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு?
இங்க வந்து ரூம் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்மால் பாக்ஸ். நான் எப்ப வருவேன் வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
எவ்வளோ எத்தனை வருஷமா எதிர்பார்த்தீங்க?
எதிர்பார்த்தது வந்து ஒன் மந்த்.
ஏன்னா சில பேர் டக்குன்னு ஆர்வ கோளாறுல ரெண்டு வருஷமா எதிர்பார்த்தேன், நாலு வருஷமா எதிர்பார்த்தேன். இது ஆரம்பிச்சே ஒரு மாசம் தான் ஆகுது.
ஆமா சார், ஒரு மாசம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு எப்படியாச்சும் இதுக்குள்ள வரணும் வரணும்னு அடம் பிடிச்சு வந்துட்டேன். எனக்கு குழந்தை மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு குழந்தைங்களும் ரொம்ப பிடிக்கும் சார். நான் அது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் அந்த குழந்தை.
நான் என்ன கொடுத்துட்டேன்?
என்ன நீங்க எப்படி பேசுறீங்க?
ஏய்
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு?
என்னடா கொடுப்ப? டேய் என்னடா
கோபால்
கோபால், என்ன பண்ற?
என்னடா கொடுப்ப?
இப்படிலாம் பேசக்கூடாதுங்க.
குழந்தை
அறிவு இருக்கா மீனா உனக்கு? யார்கிட்ட என்ன பேசணும் தெரியுமா?
என்னடா கொடுப்ப?
இப்பதானே சொன்னோம்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க? தெரியாதா
அவன் வந்து என்ன பண்ணிருப்பான்னா, சின்ன குழந்தைங்க இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வந்து யார்ட்டையாவது இருந்தது வந்து உங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பான்.
அப்படி எனக்கு என்னவோ அது வெகுளியா பேசுறேன்.
அதுவா சொன்ன?
டேய்
சார், அவன் சிரிப்புல ஒரு மர்மம் இருக்கு.
சார்? வெகுளியா இருக்கலாம் சார், அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வெகுளியா இருக்க கூடாது சார்.
உனக்கு தலைவரா இருக்கேன்னு பெருமையா பேசுறேன். ஏன்டா இது மாதிரி வாய் விடுற?
இந்த மாதிரி பேசக்கூடாது கோபால்.
தலைவருக்கு மரியாதை.
அதுலயே நானு பிரபாஸ் அண்ணா
சாரி சொல்ல சொல்லுங்க சார் என்கிட்ட.
ஏய் சொல்றா டேய். என்னப்பா
சாரி சொல்லு.
சாரி
என்ன
சாரி.
சாரியா?
சாரிங்க.
சரியா?
சரியில்லை, சாரி சிஸ்டர்னு சொல்லு.
Sorry sister,
என்ன பார்த்து சொல்லுங்க.
sorry sister.
சிஸ்டரா ஏத்துக்கிறியாடா?
ஏத்துட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
உடனே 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 நல்லவனா பார்த்தான்.
அதுதான் சார்.
ஆனா நான் கோபால் இப்படி பேசுவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல சார்.
சரி விடுங்க.
நீங்க சொல்லியிருக்கணும்.
சரி நடந்த சாரி. அவன் அது மாதிரி வெகுளித்தனமா பண்ணிட்டான்.
ஓகே சார்.
என்னன்னா அவன் சின்ன குழந்தைய கூட்டிட்டு கொடுக்கணுங்கிறத தான் அப்படி சொல்லிட்டான். சரி, வேற உங்களுக்கு எப்படி எக்ஸ்பெக்டா இருந்துச்சு?
வேற எங்க வந்து அடிக்கடி ஃபைட் வருது சார் இந்த வீட்டுக்குள்ள. ஆனா பாக்கும்போது கொஞ்சம் என்ஜாய்மெண்டா இருக்கு. நான் அப்பதான் புதுசா வந்திருந்தேன். எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க வெளியில என்ன சொல்றாங்க வெளியில என்ன சொல்றாங்கன்னு. ஆனா வந்து எதையுமே என்னால சொல்ல முடியாத இருந்த சுச்சுவேஷன்ஸ். ஆனா எல்லாரையும் மேனேஜ் பண்ணிட்டேன் சார் நான்.
கோபால்
ஆமாமா.
குட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இங்க பேசிக்கிட்டு தானே இருக்கு.
sir? Sorry sir,
ஒருத்தங்க வந்து திட்டும் போது வந்து ஒருத்தங்க கருத்தை சொல்லும் பொழுது வந்து ஃபர்ஸ்ட் சிரிக்க கூடாது.
sorry sir.
அது வந்து அந்த கருத்தை வந்து ஏத்துக்கொள்ளாத மாதிரி. இப்படி கை காட்டெல்லாம் சொல்லலை, ஒண்ணு அப்படி போறது இல்லை, இப்படி போறது இல்லை, நார்மலாவே இருக்கலாம். சரி ஓகே சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அதை பண்ணாதான் இருக்கலாம். அம்மா நீங்க ஏம்மா காதணுன்றீங்க?
இல்ல சார்,
இல்ல எல்லாரும் இதே தப்பு தான் பண்றீங்க. ஒண்ணு சொன்னாக்க ஏன் அதை சிரிக்கிறீங்க?
சார் நான் எப்பவுமே நான் எல்லாத்துக்குமே கரெக்டா இருப்பேன் சார்.
சார். நீங்க வேணா எங்க வேணாலும் கேமரா வச்சு பாருங்க.
எங்க வேணாலும் கேமரா வைக்க வேணா,
இல்ல சார், எங்க வேணாலும் இந்த கேமரா தானே சார் இருக்குது.
ஸ்மால் பாஸுக்குள்ளதான் வைக்க முடியும் கேமரா. எங்க வேணா வைக்க முடியும்னா நாங்க தெருமுக்குலாம் வைக்க முடியுமா?
இல்ல சொல்ல வரல சார், வீட்டுக்குள்ளதான். வீட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் கேமரா இருக்குது. எங்கே சத்தம் வரும் கண்டுபிடிக்க முடியல சார்.
அது வந்து பாத்ரூம்ல இருந்து வருமா சத்தம்? அது கவிதை கோபால் போயிருக்கும். கோபால் வாழ்நாள் ஃபுல்லா வந்து பைத்தியமா இருந்துட்டு இப்போ ஒரு வாரம் அந்த வாரம் டாக்டரா இருந்தீங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ சொல்லுங்க சார். நான் அதை சந்தோஷமா தான் நினைக்கிறேன்.
சந்தோஷமா நினைக்கிறீங்க?
ஏன்னா முதல்ல இருந்து இவங்களுக்கெல்லாம் எல்லா பைத்தியத்துக்கும் நான் என்னோட நேரத்தை நான் செலவு பண்ணி நான் அவங்களுக்கு வந்து பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இதில் இக்கட்டான சூழ்நிலை இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் பார்க்கறது என்னோட கடமை அப்படின்ட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் சார்.
Super super. இங்க இங்க இருக்கவங்களை பத்தி என்ன கருத்து? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பைத்தியம் யாரு?
அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சார்
இங்க பிடிச்ச பைத்தியத்தை கேட்டா அவங்க மேலேயுமே நீ பைத்தியம் ஆயிடுவ போல இருக்கு கோபால்.
சார் அப்புறமா சொன்னாங்க குழந்தை வேணுமான்னு சொன்னாங்க சார். இப்போ வந்து புடிச்சு
பிடிச்சிருக்குங்க,
இல்ல பிடிச்சதுனாலதான் வந்து அந்த அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாப்ல கோபால்.
பிடிச்ச.
அவ்வளவுதான், நாலு அடி அடிச்சிருக்கீங்கல்ல, இனிமேல் எதுவுமே தர மாட்டாரு. அதாவது உங்களுக்கு வந்து பச்சை தண்ணி கூட தர மாட்டாரு.
தர முடியாது.
ஒரு டாஸ்க் சார் கொடுத்த ஸ்மால் பாஸ்க்கு ரொம்ப நன்றி சார்.
சரி ஓகே, அனைவர் அனைவரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அதுக்குள்ள எழுந்திருக்கிறதா பாருங்க குட்டி.
இல்ல சார், இல்ல சார், சும்மா முன்னாடி இருந்தேன்.
முதுகு வலியா, மூட்டுக்கால் வலியா?
இல்ல சார்.
இதோ இந்த தைலத்தை எடுத்துக்கங்க. சரி ஓகே, எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இந்த வாரம் நான் வந்து கிளம்புறேன்.
அப்படியா சார்?
ஆமா,
சார் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் சார்.
ஆமா சார்,
ரொம்ப சந்தோஷம்,
ஸ்டுடியோ போயிருமா?
சார் நாங்களும் மிக்ஸ் பண்றோம் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு சார் இந்த வாரம் டாஸ்க்குமே.
சரி,
தினமும் ஒரு பைத்தியத்துக்கு கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தேன். ஸோ இங்க வந்து எல்லா பைத்தியத்துக்கு கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தேன்.
பாத்தியா?
கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு
இது இது வந்து அன்பான சண்டை, இது அன்பான சண்டை, இதோட முடிச்சுக்கலாம்.
சார்.
உங்க அன்பான சண்டையை வந்து நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஆஹ் நான் வந்து இப்போ கிளம்புறேன், நீங்க வந்து கிளம்பிடாதீங்க. தினமும் காலையில் ஒன்பது மணிக்கு உங்கள் orange mittai யூடியூப் சேனல்ல உங்கள் small boss. Bye.
Bye.
Small boss.